ஓம் சாந்தி. நான்கு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அதிகாரி மற்றும் அடிமை. சர்வ சக்திவான் அனைவரையும் கலைஞனாக்கக்கூடிய பாக்கிய விதாதா, அதாவது படைப்பவர், அனைவருடைய அதிர்ஷ்டத்தையும் விழிப்படைய செய்யும் பாபா கூறுகின்றார். எந்தளவு சப்தத்தில் வரக்கூடிய பயிற்சி நிரந்தரமாக இயற்கையாக இருக்குதோ அதே மாதிரி சப்தத்தை கடந்து தன்னுடைய ஆத்ம சொரூபத்தில், அமைதி சொரூபத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பயிற்சியை இயற்கையாக நிரந்தரமாக செய்கிறீங்களா? இரண்டு பயிற்சியையும் சமநிலையில் அனுபவம் செய்கிறீங்களா? அல்லது எண்பத்தி நான்கு பிறவிகளின் சரீரதாரி சமஸ்காரம் மிக கடுமையாக ஆகிவிட்டதா? எண்பத்தி நான்கு பிறவிகளாக சப்தத்தில் வந்து கொண்டே இருக்கீங்க. மேலும் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சமஸ்காரத்தை ஒரு வினாடியில் மாற்ற முடியுதா? அதாவது சப்தத்தை கடந்த நிலையை அனுபவம் செய்ய முடியுதா? அல்லது அந்த சமஸ்காரம் அடிக்கடி தன் பக்கம் கவர்ந்து இழுக்குதா? என்ன நினைக்கிறீங்க? எண்பத்தி நான்கு பிறவிகளுடைய சமஸ்காரம் பிரபலமாக இருக்குதா? இந்த அழகான சங்கம யுகத்தின் ஒரு வினாடியில் அசரீரி ஆகக்கூடிய, அதாவது சப்தத்தை கடந்த நிலை, தன்னுடைய அனாதி நிலை, அது பிரபலமாக இருக்குதா? ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த நிலை சக்திசாலியாக இருக்குதா? தன் பக்கம் இழுக்குதா? அல்லது எண்பத்தி நாலு பிறவிகளினுடைய சமஸ்காரம் சக்திசாலியாக இருக்குதா? அது எண்பத்தி நாலு பிறவிகளுடையது, இது ஒரு வினாடியினுடைய அனுபவம். ஆனாலும் எதன் அனுபவம் சக்திசாலியாக இருக்கு? என்ன புரிஞ்சிருக்கீங்க? அதிகமாக உங்களை கவர்ந்து இழுப்பது எது? இந்த சமஸ்காரமா? அந்த சமஸ்காரமா? சப்தத்தில் வரக்கூடிய சமஸ்காரமா? சப்தத்தை கடந்து செல்லும் அனுபவமா? இந்த ஒரு வினாடியினுடைய அனுபவம்தான் நீண்ட கால அனுபவத்துக்கு ஆதாரம். ஒரு வினாடியில் அநேக பிறவிகளுடைய பிராப்தியை அனுபவம் செய்ய வைக்கக்கூடியது.
ஆகையினால இந்த ஒரு வினாடி அநேக வருடங்களுக்கு சமமானது. அப்படி அனுபவம் செய்தீங்களா? எப்பொழுது வேண்டுமோ எப்படி வேண்டுமோ தன்னுடைய வாயை, அதாவது பேசும் பேச்சை அந்த மாதிரி, அதாவது கட்டுப்பாட்டோடு நடத்த முடியுதா? இதனைத்தான் வினாடியின் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உடலை நடத்தக்கூடிய எஜமான நிலை, எஜமானனாக ஆகிட்டீங்களா? இந்த உடலை நடத்தக்கூடிய எஜமானனாக ஆகிட்டீங்களா? எஜமானன் யார் ஆக முடியும் என்பது தெரியுமா? யார் முதல்ல குழந்தை ஆகிறாங்களோ அவங்க தான் எஜமானனாக ஆக முடியும். நீங்கள் குழந்தையாக ஆகலை அப்படின்னா தன்னுடைய சரீரத்துக்கு எஜமானனாக முடியாது. சர்வ சக்திவானனுடைய குழந்தை தன்னுடைய இயற்கைக்கு, அதாவது உடலுக்கு எஜமானராக முடியாதா? நான் குழந்தை மேலும் அதிகாரி அப்படிங்கிற அந்த நினைவு இருந்தால் இப்பொழுது இந்த இயற்கைக்கு எஜமானன், பிறகு உலகத்துக்கு எஜமானன் ஆகிறாங்க. அதாவது எந்த அளவு குழந்தை என்ற நினைவு இருக்குதோ அந்த அளவு எஜமானன் அப்படிங்கிற அந்த போதை குஷி இருக்கும். இந்த போதையில் மூழ்கி இருப்பாங்க. எப்பொழுதாவது இயற்கைக்கு அடிமையாகிறாங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? தன்னுடைய மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படிங்கிற அந்த நிலை மறந்துடுது. தன்னுடைய அதிகாரத்தை சதா முன்னால் வைப்பது கிடையாது. அதிகாரி ஒருபொழுதும் எதற்கும் அடிமையாவது கிடையாது. தன்னைத்தான் சதா தயாரான மேலும் சர்வகலா வல்லவர் அப்படின்னு புரிஞ்சிட்ருக்கீங்களா? எவரடியினுடைய அர்த்தம் என்ன? எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட சோதனையிலும் ஸ்ரீமத் படி எந்த ஸ்திதியில் நிலைச்சிருக்க விரும்புகிறீங்களோ அந்த ஸ்திதியில் நிலைச்சிருக்க முடியுதா? கட்டளை அப்படின்னாலே ஸ்ரீமத், எண்ணங்கள் கூட ஸ்ரீமத் படி நடக்கணும். அப்படி எவரடி ஆகிட்டீங்களா? ஒரு வினாடியில் சாட்சி ஸ்திதியில் நிலைத்திடுங்க அப்படிங்கிறது ஸ்ரீமத். அதில் ஒரு வினாடிக்கு பதிலாக இரண்டு வினாடி ஆனால் அந்த நிலையை எவரடி அப்படின்னு சொல்ல முடியுமா? எப்படி இராணுவ படையில் கட்டளையிடுறாங்க, நில் அப்படின்னா உடனே நிற்கணும். நில் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு அடி கூட முன்னால் எடுத்து வைக்க முடியாது. அது மாதிரி ஸ்ரீமத் கிடைக்கிது. ஒரு வினாடியில் அந்த ஸ்திதியில் நிலைச்சிருக்கணும். மாறா இரண்டு நிமிடம் ஆகிட்டால் அதனை எவரடின்னு சொல்ல முடியுமா? ஆக ஒரு வினாடியில் அந்த ஸ்திதியில் நிலைச்சிடணும்.
ஒரு வினாடியில் நிலைப்படுவதற்கான இந்த முயற்சியை தான் தீவிர முயற்சின்னு சொல்லப்படுது. அனைவரும் தீவிர முயற்சியாளர்கள் தானே? வெறும் முயற்சியாளர் நிலையை கடந்துட்டீங்க இல்லையா? இப்போ அனைவரும் தீவிர முயற்சியாளர் தானே? அப்படி தன்னைத்தான் அனுபவம் செய்கிறீங்களா? சிறிது கூட எண்ணத்திலும் குழப்பம் ஏற்படக்கூடாது. அப்படி நிலையை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? இந்த கணக்கின்படி இப்பொழுது எவரடியாக இருக்கீங்களா? சக்தி சேனைகள் எவரடியாக ஆயிட்டீங்க இல்லையா? ஆயுதம் தரித்த சக்தி சேனைகள் இந்த ஸ்திதி வரையில் வந்துடுச்சிட்டீங்களா? அல்லது வந்து கொண்டே இருக்கீங்களா? என்ன இன்னும் வந்தடையவில்லையா? என்ன நினைக்கிறீங்க? இதில் பாண்டவர்கள் நம்பர் ஒன் அல்லது சக்திகள் நம்பர் ஒன்? பாண்டவர்கள் சூழ்நிலை சந்தர்ப்பத்தில் வந்தாலும் தன்னுடைய ஸ்திதியை அப்படி உருவாக்கணும். அதாவது தன்னுடைய கார் அல்லது சவாரி செய்யும் வாகனம் எதுவாக இருந்தாலும் அதனை எங்கு நிறுத்த விரும்புகிறீங்களோ அதனை அங்கே நிறுத்த முடியுது இல்லையா? அப்படி தன்னுடைய கர்மேந்திரியங்களை எப்பொழுது வேண்டுமோ, எப்படி வேண்டுமோ, எங்கு வேண்டுமோ அங்கு ஈடுபடுத்துங்க. மற்ற நேரங்களில் அதனை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும். தன்னுடைய புத்தியை எங்கு வேண்டுமோ, எவ்வளோ சமயம் வேண்டுமோ அவ்வளவு சமயம் அந்த ஸ்திதியில் நிலைக்க வைக்க முடியுதா? இதில் பாண்டவர்கள் முதல்ல வரவில்லையா? அல்லது எந்த விஷயத்தில் தன்னை காப்பாற்றிக்கொள்ள நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் சக்திகளை முன்னால் வைக்கிறீங்களா? சக்திகளை தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் கேடயமாக்கி கொள்கிறீர்களா என்ன? சக்திகளும் குறைவானவர்கள் அல்ல. சக்திகள் பாண்டவர்களுக்கு அதிகப்படியான உதவி செய்யக்கூடியவங்க. சக்திகள் மகாதானிகள் அப்படின்னா அப்படிப்பட்டவங்களை உருவாக்கணும். நல்லது. ஆல்ரவுண்டர் என்பதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சிருக்கீங்க. ஆல்ரவுண்டர் என்பதனுடைய அர்த்தம் என்ன? அனைவரும் ஆல்ரவுண்டர் தானே? சம்பூர்ண நிலையில் ஆல்ரவுண்டர் என்பது எந்த நிலை? இதில் மூன்று விசேஷமான விஷயங்களை கவனத்தில் வைக்கணும். யார் ஆல்ரவுண்டராக இருக்கிறாங்களோ அவங்க சதா சேவையில் இருப்பாங்க. இரண்டாவது, சுபாவ சமஸ்காரத்தில் பிறரோடு இணைந்து செல்லக்கூடிய விசேஷமான குணம் அவங்கள்ட்ட இருக்கும். மூன்றாவது, எந்த ஒரு ஸ்தூலமான காரியத்திலும் கூட கர்மனா சேவை அப்படிங்கிற அந்த பாடம் அப்படின்னு சொல்லப்படுது. பல நாள் இந்த காரியத்தில் ஈடுபடுறவங்க என்று கூறும் அளவுக்கு அந்த சேவையில் ஒன்றிடுவாங்க. எதையும் புதிதாக அனுபவம் செய்ய மாட்டாங்க. ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்கனவே பழக்கம் உள்ளவர்களாகவும் அந்த சேவையை நன்கு தெரிந்துள்ளவர்களாகவும் தென்படுவாங்க. இந்த மூன்று விஷயங்களிலும் யார் ஈடுபாடு உடையவர்களோ அவர்களைத்தான் ஆல்ரவுண்டர்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த ஒவ்வொரு விஷயத்தின் ஆதாரத்தில் தான் கர்மத்தினுடைய ரேகை மற்றும் சமஸ்காரம் பதிவாகுது.
ஆகையினால இந்த அனைத்து விஷயத்துக்கும் பிராப்திக்கும் அதிக தொடர்பு இருக்குது. ஒருவேளை ஏதாவது விஷயத்தில் தொண்ணூறு சதவிகிதம் இருக்குது, பத்து சதவீதம் குறைவாகுதுன்னா பிராப்தியிலும் கூட அந்த குறைவினுடைய பாதிப்பு ஏற்படுது. இந்த சூட்சம குறையின் காரணத்தால் நம்பர் குறைஞ்சிடுது. சமமான முயற்சியாளர்களிடம் கூட சில விஷயங்கள் ஒருவருக்கொருவர் சமமாக தெரிந்தாலும் ஆழமாக சென்று பார்த்தால் சூட்சமமான இந்த விஷயத்தில் சதவிகிதம் குறைவாக இருக்கிறதுனால சமமான முயற்சியாளர்களாக தென்பட்டாலும் நம்பரில் வித்தியாசம் ஏற்பட்டுடுது. இதனை வைத்து நான் எந்த நம்பரில் இருக்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். மூன்று விஷயங்களிலும் எத்தனை சதவிகிதம் இருக்குது, மூன்றுமே என்னிடம் உள்ளது என்று மட்டும் சந்தோஷப்பட வேண்டாம். அதனால் மட்டும் நம்பர் கிடைச்சிடாது. எத்தனை சதவிகிதம் இருக்குது இதில் தான் நம்பர் கிடைக்கும். அந்தளவு எவரெடி ஆல்ரவுண்டர் ஆகிட்டீங்களா? அனைவருக்கும் முதல்ல வர வேண்டும் என்பதுதான் லட்சியம் இல்லையா? கடைசியில் வந்தால் என்ன என்ற லட்சியம் இல்லைதானே? எவ்வளவு பிராப்தி பதவி கிடைக்குதோ அதுவே போதும் அப்படிங்கிற அந்த லட்சியம் கொண்டுள்ளவரை என்ன அப்படின்னு சொல்றது? அப்படிப்பட்ட பலவீனமான ஆத்மாவுக்கு என்ன பட்டம் கொடுக்க முடியும்? அப்படிப்பட்ட ஆத்மாக்களை பற்றி சாஸ்திரங்களில் கூட பாடப்பட்டிருக்குது. முதல்ல என்ன பட்டம் என்பதை சொல்லுங்க, பிறகு சாஸ்திரத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். பகவான் பாக்கியத்தை அளிக்கும் போது அவங்க உறங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கருத்து அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது ஆழமான உறக்கம். யார் சோம்பேறியாக இருக்கிறாங்களோ அவங்க ஆழமான உறக்கத்தில் இருப்பதற்கு சமம். சோம்பேறித்தனம் வந்தது அப்படின்னா அவங்க உறங்கிட்டு இருந்தாங்க என்று தான் அர்த்தம். அவங்களுக்கு என்ன பட்டம் கொடுக்க முடியும்? வருகின்ற அதிர்ஷ்டத்தை காலால் உதைக்கிறவங்க அப்படின்னு இவங்களுக்கு தான் சொல்லப்படுது. பாக்கிய வள்ளலனுடைய குழந்தையாக ஆயிட்டீங்கன்னா அதிகாரியாக ஆயிட்டீங்க. பாக்கியம் முன்னால் வருகிறது என்றால் பாக்கிய வள்ளல் முன்னால் வருகின்றார். முன்னால் வருகின்ற அந்த பாக்கியத்தை உருவாக்குவதற்கு பதிலாக உதைத்து தள்ளுன்னா அவங்கள என்னன்னு சொல்றது? பாக்கியத்தை இழந்தவங்க அப்படி தானே சொல்ல முடியும். இவங்க ஒரு பொழுதும் சுகத்தை அடைய முடியாது. உங்களில் யாரும் அப்படி ஆகக்கூடியவங்க இல்லைதானே? தன்னுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடியவங்க இல்லையா? எப்படி அதிர்ஷ்டத்தை உருவாக்குறீங்களோ அப்படி எதிர்கால பதவியினுடைய படத்தையும் உருவாக்குறீங்க. தன்னுடைய எதிர்கால படத்தை தெரிந்து கொண்டிருக்கிறீர்களா? தன்னுடைய படத்தை உருவாக்கும் ஓவியர் தானே? எந்த அளவு தன்னுடைய ஓவியத்தை வரைஞ்சிருக்கீங்க?
தன்னைத்தான் அறிஞ்சிருக்கீங்களா? இப்பொழுது படத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்களா அல்லது கடைசி நேரத்தில் வரைந்து முடிக்கும் நேரம் மட்டும்தான் பாக்கி இருக்கா? படம் உருவாகிவிட்டதென்றால் அது அவசியம் நாம் முன்னால் வரும். ஒருவேளை முன்னால் வரலை அப்படின்னா அவசியம் உருவாக்குவதில் ஈடுபட்டிருக்கிறாங்க என்பதாகும். உருவாகிவிட்டதென்றால் அது அடிக்கடி எதிரில் வரும். அனைவரும் நம்பர் ஒன் ஓவியர் இல்லையா? இரண்டாம் தரம் மூன்றாம் தரம் இல்லைதானே? ஒரு சில ஓவியர்கள் மிக நன்றாக இருக்கிறாங்க. ஆனால் பரந்த மனம் இல்லாத காரணத்தினால் சில குறைகளை வச்சிடுறாங்க. ஓவியர் நல்லவர், மேலும் நல்ல சாமான் கிடைச்சிருக்குதுன்னா பரந்த மனமுள்ளவராகவும் வேண்டும். அதாவது தன்னுடைய எண்ணம், சொல், செயல், சமயம், சுவாசம் அனைத்தையும் பரந்த மனமுள்ளவராகி பயன்படுத்தினால் நல்ல படத்தை உருவாக்க முடியும். பலரிடம் இருந்தும் கூட அதனை பயன்படுத்துவதில்லை, சிக்கனப்படுத்துகிறாங்க. இதில் எந்த அளவு பரந்த மனமுள்ளவர் ஆகிறீங்களோ அவ்வளவு முதல் தரமானவராகிடுவீங்க. சமயத்தை கூட இந்த காரியத்தில் பயன்படுத்த சிக்கனம் செய்யணும். வீணானவைகளில் ஈடுபடுத்த சிக்கனத்தை கடைப்பிடிங்க. உயர்ந்த காரியத்துக்கு சிக்கனப்படுத்தாதீங்க. சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? உண்மையான சிக்கனம் என்பது எது? ஒருவருடைய பெயரை மட்டுமே நினைவில் வைக்கணும். எப்படி ஏக்நாமியாக, அதாவது ஒருவரையே நினைத்திருப்பது, பாபாவையே நினைத்திருப்பது இருந்தால்தான் சிக்கனமாக இருக்க முடியும். இப்படி ஏக்நாமியாக இருந்தால்தான் சிக்கனமாக இருக்க முடியும். அதாவது ஒருவருடைய நினைவில் இருந்தால்தான். யார் ஏக்நாமியாக இல்லையோ அவங்க எவ்வளவு முயன்றாலும் வீணானவைகளில் சிக்கனத்தை கொண்டு வர முடியாது. அப்படி சதா சுய தர்மம் மற்றும் சப்தத்தை கடந்த நிலையில நிலைத்திருக்கக்கூடிய, பிறகு சப்தத்தில் வரக்கூடிய சதா சர்வ சக்திகளை காரியத்தில் பயன்படுத்தக்கூடிய மாஸ்டர் சர்வ சக்திவான் எவரெடி ஆல்ரவுண்டர் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். சிவபாபாவினுடைய மகா வாக்கியத்தினுடைய சாரம். சங்கமயுகத்தினுடைய ஒரு வினாடி அனுபவம் நீண்ட கால அனுபவத்துக்கு ஆதாரம். சங்கமயுகத்தினுடைய ஒரு வினாடி அனுபவம் நீண்ட கால அனுபவத்துக்கு ஆதாரம். இந்த ஒரு வினாடி அநேக பிறவிகளின் பிராப்திகளுக்கு ஆதாரமாக இருக்குது. அந்த ஒரு நிமிடம் அநேக வருடங்களுக்கு சமம்.
அடுத்ததாக, எப்படி தன்னுடைய கார் அல்லது சவாரி செய்யும் வாகனத்தை எங்கு வேண்டுமோ அங்கு நிறுத்த முடியுது, அதே மாதிரி தன்னுடைய கர்ம இயந்திரங்களை எங்கு எப்படி பயன்படுத்த விரும்புகிறீங்களோ அப்படி பயன்படுத்துங்க. தன்னுடைய ஸ்திதியை எப்படி ஆக்க விரும்புகிறீங்களோ அப்படி உருவாக்கணும். இதனைத்தான் எவரடி தீவிர முயற்சியாளன் அப்படின்னு சொல்லப்படுது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.